வணக்கம். நியூஸ் டுவெண்டி த்ரீ செய்திகள். குடியாத்தம் ஆடி பதினெட்டில் ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் கஞ்சி ஊற்றும் விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் இரயில்வே ஸ்டேஷன் பெரியான்பட்டறை சிவன் கோவில் அருகே ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் ஆடி மாத பதினெட்டில் ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் கஞ்சி ஊற்றும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் நிறுவனர் ஓம் சக்தி ராணியம்மாள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் காலை அம்மனுக்கு பக்தர்கள் கரங்களால் பால் அபிஷேகம் நடைபெற்றது. பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு ஊர் எல்லையில் உள்ள விநாயகர் கோவில் அருகே பக்தர்கள் அம்மனுக்கு பூகரகம் அலங்கரித்து கஞ்சி எடுத்து மேளதாளத்துடன் ஊர்வலமாக வந்து அம்மன் சன்னதியில் வந்து அடைந்தது. அப்போது இக்கோவிலில் பக்தர்களுக்கு ஓம் சக்தி ராணியம்மாள் ஆணிப்பீடம் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் வாக்கு கூறினார். மாலையில் பக்தர்களால் அம்மனுக்கு பொங்கல் வைத்து மாவிளக்கு எடுத்து அம்மனுக்கு படையல் வைத்து வணங்கி வந்தனர். அப்போது பக்தர்களுக்கு மத்திய முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி வந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சர்ப்ரைஸ் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கண்ணம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே புனித தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி பா. அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கண்ணம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே புனித தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி பா.